புழுவிலிருந்து யானை வரை உள்ள எல்லா சரீரங்களையும் உள்ளேயும் யார் இருக்கிறான்னா கடவுள். அதுதான் இயற்கை விளக்கம். இயற்கை இன்பம் அப்படின்னா எல்லா உயிர்களும் நேச்சுரலா இயற்கையா இருந்தோம்னா இன்பமா இருக்கிறோம். ஆனா நம்ம வந்து தினம் தினம் நடக்கக்கூடிய பொருளுக்காக அங்கே இங்கேயும் அலைஞ்சிட்டு இருக்கிறப்போ அந்த இன்பங்கிறது நம்மளை விட்டு போயிடுது. அது நமக்கு தெரியல. அந்த இன்பம் எப்படி வரும்னா, நம்ம இயற்கையா க- எல்லா உயிருக்கும் உபகாரம் செஞ்சோம்னா என்னன்னா ஏழு அவத்தைகள்ங்கிறாரு. ஏழு அவத்தை என்னென்ன அவத்தைனா, ம- பிணி, பசி, பிணி, தாகம். பசி, பிணி, தாகம், இச்சை, எளிமை, பயம், கொலை. இந்த ஏழு விதமான அவத்தைகள் எல்லா உயிருக்கும் ஏற்படுது. நமக்கு மட்டும் இல்லை, எல்லா உயிர்களுக்கும் ஏற்படுது. அந்த அந்த அவத்தைகளை நம்ம தவிர்க்கக்கூடிய உதவி அந்த உயிரினங்களுக்கு செய்தா அதுல வந்து நமக்கு ஒரு இன்பம் வரும். அதுதான் வந்து கடவுள் வழிபாடுங்கிறாங்க. நம்ம.